9வது நூற்பாவில் அதுதான் பார்க்க போறோம். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு பயன் கருதியே நாம் எந்த ஒரு செயலையும் செய்வோம். இப்ப நீ போய் தவம் செய்யுங்கள்னு சொல்லிட்டார். சரி, எனக்கு என்னங்கய்யா லாபம் என்று சொன்னால், தவம் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு அதிசயம் காத்திருக்கிறதுங்கிறார். தவம் செய்யுங்கள், அதிசயம் காத்திருக்கிறது. என்ன அதிசயம் என்று சொன்னால், அங்க இதுவரைக்கும் நீங்க எங்கும் தேடி கிடைக்காத அந்த இறைவன் காட்சிக்கு வருவார். எப்படி வருவார் என்று சொன்னால், இதுகாரும் உள்ளிருந்து நமக்கு உணர்த்தி கொண்டிருந்த இறைவன் என்ன செய்யறாரு? பக்குவம் நம்ம சரிய கிரிய யோகம் என்ற தவத்தை முற்றச் செய்த பிறகு, ஓ இவன் பக்குவம் வாய்ந்தவன் என்று அவர்னாலதான் தெரியும். எனக்கு பக்குவம் வந்து விட்டது அல்லது ஐயாவுக்கு பக்குவம் விட்டது நமக்கு தெரியாது. சாமிதான் அவை உணர்ந்தவர். அப்ப அவர் சொல்றாரு, இவர் பக்குவமுள்ள ஆன்மாக்களுக்கு குருநாதராக எழுந்தருளி வந்து அருள் செய்வார். அப்ப அதான் மிகப்பெரிய அதிசயமாக நீங்க நம்ம எத்தனையோ நமக்கு பரிசுகள் கிடைக்கின்றது, எத்தனையோ நம்ம வேலை செய்யறோம், சம்பளம் வாங்குறோம், அதே போல ஒரு போட்டிகளில் கலந்து கொள்கிறோம், அதுல நமக்கு பரிசு கிடைக்கிறது. இதெல்லாம் உலகியல் பரிசுகள். உங்களுக்கு நிலைத்த பரிசு வேண்டும் என்று சொன்னால் தவம் செய்யுங்கள். அதுதான் சரியை கிரியை யோகம் என்ற தவம் என்று சொல்லி அதுக்கு அந்த நம்முடைய 8வது நூற்பாவில் அதற்கான விளக்கத்தை சொல்கிறார். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செலுமே. குருநாதர் வந்துட்டார். இப்ப நம்ம எல்லாமே தவம் செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. பெரிய கிரிய யோகமெல்லாம் தவம் செஞ்சோம். மெய்கண்ட தேவநாயர் அவர் வந்தார், சிவமையா வந்தார். குருநாதர் வந்த உடனே அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க. ஐம்புல வேடரின் வளர்ந்து அயர்ந்தனைந்தார். அப்பா, நீ வந்து அரசகுமாரன், இந்த மாநிலம் முழுவதும் ஆள்வதற்குரியவன். ஆனால் நீ என்ன பண்ற? ஐம்புலன்களின் ஐம்பொறிகளின் வசப்பட்டு உன்னுடைய உண்மை இயல்பை அறியாமல் வேடர் சேரியிலேயே வளர்ந்து கொண்டிருக்கிறாய். வேடர் கூட்டத்தில் ஒருவனாக அவர்கள் செய்கின்ற இழிதொழிலை செய்து கொண்டு இப்படி இருக்கிறாயே அப்படின்னு சொல்லி ஒரு நமக்கு அறிவுறுத்துகிறார். நம்ம சிவமையா வந்தாரு இல்லைங்களா? நமக்கு அதுதான் சொன்னார். சண்முக ஐயாவுக்கு நல்லா தெரியும். சிவமையா என்ன சொன்னார்? வேடர் சேரியில் இப்படி வளர்ந்து வீடா போறேன்னு சொன்னார். நாம கேட்டோமா என்று சொன்னால், நாம வந்து இந்த சிற்றின்பமே பெரிதென்று வேடர் சேரியில் வளர்வதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷமா ஆடி ஓடி இருக்கலாம்னு சொல்லி அப்படி இருந்து விட்டோம். இப்போ நம்முடைய ஆனா அதிதீவிர பக்குவம் வாய்ந்த ஆன்மா உயிர்கள் எல்லாம் என்ன செய்யுதா, குருநாதர் வந்து இப்படி உணர்த்திய உடனே அவர்கள் உடனே இந்த ஐம்பொறிகள் இதனால் வருகின்ற இன்பம் அனைத்தும் நமக்கு வேறானவை என்று கண்டு இதிலிருந்து விலகி என்ன செய்வாங்க?
இறைவனுடைய திருவடியை நாடி செல்லும் அப்படிங்கிறத அந்த 8வது நூற்பாவில ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கழல் செலுமே. அரண் திருவடி, இறைவனுடைய திருவடியை நாடி செல்லும் அப்படிங்கிறத அங்க 8லயே சொல்லிட்டார். அப்புறம் எதுக்குங்க இந்த 9, 10, 11 அங்கே குருநாதர் உணர்த்திட்டாரு. இது உணர்த்தியதை உணர்ந்தவாறு உணர்கின்ற பக்குவம் வாய்ந்த ஆன்மா என்ன செய்யும்? இறைவன் திருவடி நாடி போகும், முடிஞ்சு போச்சு இல்ல என்று சொன்னால், ஆனால் அந்த பழக்கம் நம்ம உலகியல் பழக்கம் நம்மளை விடாது. அதனால் மல வாசனை, பெருங்காய டப்பா உங்களுக்கு தாய்மார்களுக்கு நல்லா தெரியும். பெருங்காயத்தை வச்சு எடுத்துட்டு அந்த அந்த பெருங்காய டப்பாவை கொஞ்சம் தூரம் கொண்டு வச்சிருந்தீங்கனாலும் ஒரு நாள் ஆனாலும் அந்த வாசம் இருந்துகிட்டே இருக்கும். அதுபோல நாம பழகின பழக்கத்தின் காரணமாக நாம எவ்வளவுதான் நம்முடைய தவம் செய்தாலும் இறைவ குருநாதருடைய அருளுரையை கேட்டாலும் கூட நமக்கு இன்னும் கொஞ்சம் இந்த மலவாசம் இருக்கின்ற காரணத்தினாலே அடுத்து என்ன செய்ய வேணுங்கிறது தான் 9வது நூற்பாவில் நமக்கு மெய்கண்ட தேவநாயன் அருள் செய்கிறார். இந்த 9க்கே வராமல் இவ்வளவு நேரத்தை வீணாக்கிட்டீங்களேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டா இந்த 8 நூற்பாக்களையும் கொஞ்சமாவது அதற்குள்ள போய், ஏன்னா சிவஞான போதான் நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க, நானும் படிச்சிருக்கிறேன், ஐயா சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அதை எடுத்து படிக்கும் போதுதான் முதல்ல இருந்து வர வேண்டிய சூழலுக்கு நம்ம ஆளாயிரும். ஏன்னா நம்முடைய அறிவு அந்த அளவில் தான் இருக்குது. அப்போ முதல் 8 நூற்பாக்களில் இதை ஏன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதை வந்து நம்மளுக்கு பெருவாழ்வு வந்தது அப்படின்னு நம்ம இப்போ நம்முடைய குருநாதரை வணங்கி கொண்டு இதை மீண்டும் அந்த 9வது நூற்பாவை நம்ம தொடருவோம். குருநாதர் வந்தோடனே சொல்றார், நீ வேடரில் ஒருவன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இந்த உயிரானது இறைவனை எங்கு சென்று தேடும்? இதுதான் இப்ப நம்ம இருக்கக்கூடிய கேள்வி. வேடர் சேரியில போய் தேடுறதா, அரச மாளிகையில் சென்று தேடுவோமா? சொல்லுங்க. இப்ப நீ அரசகுமாரன் சொல்லிட்டாரு, வேடர் சேரியில் வளர்ந்து வருகிறாய், அப்ப வந்து இது உன்னுடைய உண்மை இயல்பல்லன்னு சொன்னோடனே அரச மாளிகையில் சென்று தானே தேட வேண்டும் இல்லைங்களா? அப்ப இந்த உயிரானது குருநாதரனுடைய அறிவுரையை கேட்ட உடனே எங்கு சென்று தேடணும்னா அரச மாளிகையில் சென்று அந்த இறைவனை தேட வேண்டும். உவமையில் சொன்னது வேடர் சேரி தனியா இருக்குது, வேடர் சேரி ஒரு பக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அங்க அவிநாசிக்கு கிழக்காக இருக்கிறது, அரச மாளிகை மேற்காக இருக்கிறது வச்சுக்கோங்க. இப்ப நாம வந்து அரச மாளிகையில் போய் தானே தேடணும். இறைவன் வேடர் சேரியில் இருப்பாரா? இருக்க மாட்டார். அவர் இருப்பது அரச மாளிகையில். அப்ப அங்க போய் நாம் தேட வேண்டும். இதை நம்முடைய இப்போ உலகத்தோடு நம்முடைய உயிர்களோடு பொருத்தி பாருங்களேன்.
அரச மாளிகையும் வேடர் சேரியும் அங்க உவமையில் தனியா இருந்தது. இந்த பக்கம் வேடர் சேரி, அந்த பக்கம் அரச மாளிகைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கு அப்படி இருக்கிறதா என்று கேட்டால், சத்து பொருள், அதான் அறிவுள்ள பொருள்களும் அறிவில்லாத பொருளும் ஒன்றாக கலந்தல்லவா இருக்கிறது. நீங்க உடலை எடுத்துக்கொள்ளுங்க, உயிர் உள்ள இருக்குது, உயிர் அறிவுள்ள பொருள், உடல் வந்து அறிவில்லாத பொருள். அப்ப நாம எங்க போய் தேடணும்? அது அறிவுள்ள பொருளில் தான் தேட வேண்டும். அப்ப நாம என்ன சிந்திக்கிறோம்? சரி, நம்ம யாரிடம் சென்று தேடுவது? சுரேஷ் ஐயா கிட்ட போய் தேடலாமா? நல்ல அன்பர், நல்ல குழந்தைகளுக்கு திருமுறையெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு, சிவப்பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்துகிறார், அவருக்குள்ள போய் தேடி பார்ப்பவா? தேட முடியுங்களா? நம்முடைய அறிவு வசித்திட வந்த வியாபி என்று சொல்லப்படும். நம்முடைய உடலுக்கு வெளியில அறிவு கிடையாது. இது நிறைய பேருக்கு நமக்கே தெரியாது. நீங்க சித்தாந்தம் படிச்சு குருநாதர் உணர்த்தினா தான் தெரியும். இப்ப நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம பெரிய அறிவாளி என்று நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்முடைய அறிவு இந்த உடலுக்குள் உள்பட்டது. நல்லா நீங்க சிந்திச்சுக்குங்க. இப்ப பாருங்க, நம்ம வந்து இந்த மெய்கண்ட தேவநாயனாருடைய சிந்தனையில் இருக்கிறோம். அப்ப திடீர்னு வெளியில ஒரு சத்தம் கேட்குதுன்னு வச்சுங்க, இந்த பட்டாசு வைக்கிறான். கேட்டோன்னா அந்த ஓசையானது நம்முடைய செவி புலனில் வந்து கலந்து நம்முடைய அந்த கரணங்கள் எல்லாம் இது ஓசை, பட்டாசு வெடிக்கிறார்கள் என்ற ஓசையை என்று நமக்கு நாம் அறிவோம். அதே போல இப்ப வந்து பாருங்க, அப்படி லேசா காத்தடிக்குது, ஸ்பரிசம் மெய்யில் தீண்டின உடனே நம்ம என்ன அந்த உணர்ச்சி நம்முடைய அந்த கரணங்கள் எல்லாம் முடிவு செய்து புலன்கள் வாயிலாக சென்று இப்போ வந்து நன்றாக வெளியே காற்றடிக்கிறது அப்படின்னு உணர்வோம். இதுவும் நமக்கு வந்து சேர்ந்தா தான் நம்ம அறிய முடியும். ஆனா ஒரு சந்தேகம் வரலாம் உங்களுக்கு. இப்போ காட்சி இது தூரத்தில் இருக்கிறதெல்லாம் பாக்குறோமே, எங்கேயும் உயரத்தில் விமானம் பறக்கிறது, அதை கூட நான் பார்க்கறேன், அப்ப என்னுடைய அறிவு வெளியில் அல்லவா இருக்கிறதுன்னு நீங்க நினைக்கலாம். இல்லை, இது வசித்திட வந்த வியாபிதான். அந்த காட்சியானது நம்முடைய கண் இந்திரியத்தில் வந்து பட்டதன் காரணமாக நம்ம உயிர் அதை உணர்கிறதா தவிர நம்ம அறிவு அங்க நம்ம இந்த உயிர் அறிவு எங்கேயும் வெளியில் போகவே முடியாது. ஆகவே நான் போய் சுரேஷ் ஐயாவுடைய உள்ளேயோ அல்லது நம்ம செங்கோட்டையன் வந்திருக்கார், நல்லா ஐயா அவர்கள் நல்லா திருமுறையில் ஈடுபாடு, நிறையா இதெல்லாம் வெளியிடுற காணொலிகள்லாம் வெளியிடுறாரு, சரி அவர்கிட்ட போய் தேடி பார்ப்போம், தேடவே முடியாது. தன்னுள் தான் தேட வேண்டும். இதைத்தான் தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான் மகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். இப்ப அப்பர் சுவாமி சொன்னார். எல்லாம் ஒண்ணுதானுங்க. நம்முடைய திருமுறை ஆசிரியர்கள் சொன்ன கருத்தும் நம்முடைய சித்தாந்த ஆசிரியர்கள் சொன்ன கருத்தும் ஒன்றுதான். அதை நீங்க போக போக நம்ம நிறைய இடங்களில் அதை நாம பார்க்கலாம். அப்போ தேடி கண்டுகொண்டே தேடி தேடணும். திருமாலும் நான்முகனும் எங்க போய் தேடினாங்க? வெளியில போய் தேடினாங்க. இவர் பன்றியா போனாரு, அவர் அன்னப்பட்சியாக சென்று தேடி கிடைச்சாரா சாமி? கிடைக்கல. ஆனால் அப்பர் சாமி கிடைச்சிட்டார். என்ன சொல்றாரு? தேடி கண்டு கொண்டேன் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். அப்போ இப்போ நம்ம ஓரளவுக்கு குருநாதர் சொன்னது நமக்கு புரிஞ்சது. அப்ப இறைவனை நாடி செல்லணும், எங்க சென்று தேடுவதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? நாம் எல்லாருமே குருநாதருடைய அருளுரையை கேட்டோம். ஓரளவுக்கு அடுத்து சிந்திக்கின்ற நிலை தான் இந்த 9ஆம் நூற்பா. சிந்திக்கின்ற நிலைக்கு போறோம். அப்போ நாம் எங்கு சென்று இறைவனை தேட வேண்டும் என்றால் நாம நம்முள்ளே தான் தேட வேண்டியதைத்தான் ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி என்று சொன்னார்கள். இதுல நம்ம வந்து இதில் சொல்லுகின்ற பொழுது 9ஆம் நூற்பாவில் ஊனக்கண் பாசம் உணரா, இதெல்லாம் மனதில் நாம் கொள்ள வேண்டும். ஏன்னா 9ஆம் நூற்பாவுக்குள் போறதுக்கு முன்னாடி அடியன் இதை சொன்னதன் காரணம் என்னன்னா, நம்ம எங்க தேடுறது இதெல்லாம் முதலே ஒரு முடிவுக்கு வந்தா தான் இதை நம்ம எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். ஆக இவர் 8 முடிஞ்சு 9ஆம் நூற்பாவுக்கு வந்துட்டார். மூணக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணினில் சிந்தை நாடி உரா துணை தேர்த்தன பாசம் ஒருவர் தன் நிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே. இதுதான் அந்த 9ஆம் நூற்பா. இப்போ ஊனக்கண் பாசம் ரெண்டு சொல்றார் அந்த இடத்துல. ஊனக்கண் என்று சொன்னால் குறைபாடுள்ள நம்முடைய பசு ஞானம் என்று சொல்றாரு. ஊனக்கண் பாசம் என்று சொல்வது வந்து பாசம், நம்ம பாச பொருள்களால் கருவிகரணங்களால் வரக்கூடிய அறிவு, தனுகரண புவன போகங்களால் நமக்கு வருகின்ற அறிவு பாச ஞானம் என்று சொன்னார். இந்த ரெண்டு ஞானத்தாலும் இறைவனை அடைய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்துரை முதல்ல சொல்றார் பாருங்க. இந்நூற்பா என் முதலிற்றோ என்னின் நம்ம இவர் சொன்னார் பாருங்க, ஆன்ம சுத்தி பண்ணுமாறு உணர்த்துதல் முதலிற்று. ஆன்ம சுத்தி முதல்லயே நமக்கு தோற்றுவாயாக ஜோதிடர் ஐயா சொல்லிட்டாங்க. இந்த நூற்பா ஆன்ம சுத்தி பண்ணுமாறு உணர்த்துதல் முதலிற்று அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப ஆன்ம சுத்தி பண்ணுமாறு உணர்த்துதல் முதலிற்று என்று சொல்லி நம் உயிர் தூய்மை அடைவது, பாசங்களிலிருந்து நீங்கி தூய்மை அடைவதற்கு என்ன வழி, அதை சொல்லுவது இந்த நூற்பா அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டார். இது நமக்கு இப்போ நல்லா நீங்க பாச ஞானம் அப்படிங்கிறத முதல்ல சிந்திச்சோம் என்று சொன்னால், பாச ஞானம் என்பது சொற்பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சம் என்று சொல்லுவார்கள். சொற்பிரபஞ்சம், அதனால் வரக்கூடிய அறிவு நமக்கு அவ்வளவுதான். இதில் எளிமையாக எடுத்துக்கொள்ளுங்கள். சொற்பிரபஞ்சம்னா நால் வகை வாக்குகள், இங்கதான் நமக்கு எல்லாம் துவங்குது. நால் வகை வாக்குகள், வைகரி முதலாகிய வாக்குகள், அப்புறம் ஆகமம், வேதம், புராணம் முதலிய கலைஞானத்தால் வருகின்ற அறிவு தான் இந்த சொல் பிரபஞ்சம் என்று சொல்கிறார்கள். பொருள் பிரபஞ்சம் என்று சொன்னால் மண் முதல் நாதமேராக 36 தத்துவங்கள் வாயிலாக நமக்கு கிடைக்கின்ற அறிவு. இந்த அறிவினால இதுதான் பாச ஞானம் என்று சொல்லப்படும். அடுத்தது பசு ஞானம் என்று சொன்னால் நம்ம இதெல்லாம் கடந்து, ஓ நான் இந்த கருவிகரணங்களுக்கு வேறானவன், நான் வந்து இந்த என்னுடைய உடல் எனக்கு வேறாக இருக்கிறது. முதல் நாம் சொன்னோம் இல்லைங்களா, உடல் வேறாக இருக்கிறது, கருவிகரணங்கள் எனக்கு வேறாக இருக்கிறது அப்படின்னு கண்ட உடனே நமக்கு ஒரு இருமாப்பு வந்துடும். ஏகான்மாவாதிகள்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, நான் தான் பிரம்மன், நானே தான் சாமி கடவுள் என்று சொல்லக்கூடிய அளவில் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும் என்ற அந்த நிலை வருகிறதா பசு ஞானம் என்று சொல்வார்கள். இந்த பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் இறைவனை அறிய முடியாது அப்படின்னா அதற்கு ஒரு நமக்கு மேற்கோள் ஏது மூலமாக நமக்கு ஒரு விளக்கம் செய்கிறார் மெய்கண்ட தேவநாயனார். ஈண்டு அம்முதலை ஞானக்கண்ணாலே காண்க அப்படின்றார். இது ஒரு மேற்கோளாக சொல்றார். ஈண்டு அம்முதலை ஞானக்கண்ணால் காண்க. அதற்கு ஏது, அதை வலியுறுத்தும் வகையாக ஏது சொல்கிறார்? அவன் வாக்கு மனாதீத கோசலமாய் நிற்றலின் அப்படின்றார். இறைவன் பசு ஞானங்கள் நமக்கு தெரிஞ்சது, நமக்கு இருக்கிற அறிவு சுட்டறிவு, பாச ஞானம். பசு ஞானத்துக்கே நம்ம வந்தோமா, அது அந்த நிலைக்கு நாம் வந்தோமான்னு சொல்ல முடியாது. பாச ஞானம் இப்போ இறைவனை அறிய முடியாதுன்னு ஆகிப்போச்சு. அப்ப இறைவனை ஒன்று எந்த ஞானத்தாலும் அறிய முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கிட்ட எழுகிறது. இறைவன் ஒருவா எதனால அறிய முடியல, அந்த இறைவனால் என்ன பயன் உங்களுக்கு? நல்லா சிந்திச்சு பாருங்க. இறைவன் ஒரு பொருளை அறிந்து அனுபவித்தா தானே நமக்கு அதனால ஒரு பலன் கிடைக்கும். நமக்கு ரொம்ப தெரிஞ்ச உதாரணம் சொல்றேன். இந்த பொருள் என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லைங்களா? இது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியணும், எல்லாருக்கும் தெரியும். இதை இன்னைக்கு உலகத்துல எல்லாரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். அப்ப இந்த பொருளால் பயன் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது என்ன, இதனால் பலன் என்னன்னு நமக்கு தெரியணும், அறிந்து இதை அனுபவிக்கணும். இறைவன் எடுத்துக்கங்க, இறைவன் ஒரு அறிவால அறிய முடியாதுன்னு வச்சுக்கோங்க. பாச ஞானத்தாலையும் முடியாது, பசு ஞானத்தாலும் முடியாது, ஒரு வாற்றாலும் அறியாத இறைவனால் என்ன பயன் அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லைங்களா? அதுதான் அவர் என்ன சொல்றாரு, அதற்கு ஏது சொல்றார், வாக்கு மனாதீத, வாக்கு மனம் ஆகியவற்றால். வாக்கு என்று சொன்னால் இப்ப நம்ம சொற்பிரபஞ்சம் சொன்னோம் இல்லைங்களா, பொருள் பிரபஞ்சம் என்று சொல்லுகின்ற வாக்கு என்று சொன்னது அந்த இடத்துல பாச ஞானத்தையும், மனம் என்று சொன்னது பசி ஞானம். ஏன்னா அந்த மனம் தானே நமக்கு, நாம் அப்படியெல்லாம் நான் தான் பெரியாள் அப்படின்னு சொல்றோம். இப்போ வாக்கு மனாதீதனாக இருந்தாலும் ஒரு வகையால் அறியப்படுவான், கோசரமாய் நிற்பவன். எப்படி அறியப்படுபவன் என்று சொன்னால், அதை அருத்தாபத்தி அப்படின்னு ஒரு இருப்பது மூன்று வகை ஞானம் நமக்கு தெரியும். பசு ஞானம், பாச ஞானம், பதிஞானம். அப்ப இந்த ரெண்டு அறிவாலும் நம்மள இறைவனை அறிய முடியாது என்று சொன்னால், ஆனால் ஒரு வகையாக அறியப்படுவோம் என்று சொன்னால், இதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாங்க அருத்தாபத்தி என்று. நீங்க நிறைய நம்ம பார்க்குறோம், பெரிய போராட்டங்கள்லாம் நடக்குது, எல்லாம் நிறைய உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. என்ன கொள்கை குறிக்கோள் தெரியாது, எதுக்கு எடுத்தாலும் உண்ணாவிரதம் இருப்பாங்க, சாகும் வரை உண்ணாவிரதம்னு ஆரம்பிக்கிறாங்க.
10 நாள் 15 நாள் போகுது. அதுல உண்ணாவிரதத்தில் ஒரு தலைமையாக ஒருத்தர் இருக்கார். அவரை பார்த்தீங்கன்னா 10 நாள் கழித்த பிறகும் பகல்ல அவர் தண்ணி கூட குடிக்க மாட்டார், பச்சை தண்ணி கூட கிடையாது. ஆனா என்ன ஆயிருக்கணும், பாட்டமாகி படுத்த படுக்கையா இருந்தாலும் நல்லா ஜம்முன்னு இருக்கார். என்ன காரணம்னு சொன்னா, பகல் உண்ணான் பருத்திருந்தான் என்று சொன்னால் இரவில் அவர் மறைந்து உண்ணுகிறார் என்று பொருள் இல்லைங்களா? பகல் அவர் உண்ணவில்லை, இரவில் மறைந்து உண்ணுகிறார் என்று பொருள். ஆகவே இதே போல நம்ம இறைவனை ஒருவாற்றாலும் அறிய முடியாது என்று சொன்னால் பசிஞான பாசஞானத்தால் அறிய முடியாது. ஆனால் அறிய முடியும் என்று சொன்னால் அருத்தாபத்தி என்ற வகையில் அவர் பதிஞானத்தால் அறியப்படுபவன். வாக்கு மனாதீத கோசரமாய் நிற்றலின் அப்படின்ட்டார், அறியப்படுவன் சொல்லி. இதற்கு அவர் 2 எடுத்துக்காட்டு செயல்களை சொல்றார். நம்ம செய்யலுக்குள்ள எல்லாம் அதிகமாக போக வேண்டாம், ஏன்னா வகுப்பாக இருந்தால் இந்த பாடலை சொல்லி பொருள் சொல்வதற்கு நல்லா இருக்கும். இது ஒரு நாம இந்த எடுத்துக்காட்டு செயல்களை அவருடைய கருத்தை மட்டும் இங்கே எடுத்துக்கொண்டு செல்லலாம். அதாவது அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, ஒரு எடுத்துக்காட்டு செயல்ல ஒரு நம்மை பற்றி சொல்றார். நம்ம கூட மணிவாசக பெருமான் சொல்றாரு, நீங்க எல்லாம் படிச்சு நாம் எல்லாரும் ஓதக்கூடிய அந்த பாடல் தான். நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேன் மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பலி தேரம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி அப்படிங்கிறது நம்முடைய மணிவாசக பெருமான். நானார் என் உள்ளமார் ஞானங்களார் அப்படின்னு ஒரு கேள்வியை வைக்கிறார் அவர். நாம கூட பல நேரங்கள், சில நேரங்கள்ல, நிறைய நேரங்கள் அதை பத்தி கேட்க மாட்டோம். இந்த உடம்பு தான் நாம தான் நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். இதை எப்படி அலங்காரம் செய்யணுமோ செய்யறோம், இதற்கு வேணுங்கின்ற உடையை உடுத்துக்கிறோம், நகை அணிமணிகளை எல்லாம் அணிஞ்சுக்கிறோம். நம்முடைய பாதி நேரத்தை இதுலயே செலவிடுறோம். இந்த உடலை பேணுவதற்காக பாதி நேரம் செயலிடுறோம். ஆனால் நாம் இந்த உடலா என்று கேட்டால் இல்லை, இல்லைங்களா? அப்ப நானார் என் உள்ளமார் ஞானங்களார் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வி நமக்கு கூட சில நேரங்கள் எழும். தனியா இருக்கும்போது நீங்க யோசிச்சு சிந்தனை பண்ணி பார்த்தீங்கன்னா, உறங்குகின்ற நேரம், படுக்க போறோம், தனியா இருக்கிறோம், இல்லை தனியாக உட்கார்ந்து ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டு இருக்கும்போது இந்த உடல் நம்மளது போல தெரியலையே, அதே போல கருவிகரணங்கள்லாம் நாம் அல்லவே அப்படின்னு ஒரு சிந்தனை நமக்கு வரும். இதுதான் பக்குவத்தின் முதல் படி என்று சொல்கிறார்கள். சரியை கிரியை யோகம் அப்படி தவத்தை பண்ணணும்னா முதல்ல நமக்கு வரக்கூடிய ஒரு சிந்தனை நாம் யார். அதைத்தான் மணிவாசக பெருமான், நாமளும் எத்தனையோ முற்றுவாதலுக்கு போறோம், பல தடவை அதை படிச்சாச்சு. ஆனா சிந்தித்து இருப்போமான்னு பாருங்க. நானார் என் உள்ளமார் ஞானங்களார் அன்னையார் அறிவார் வானோர் பிரான் என்னை ஆண்டல் அப்படி படிச்சுட்டே போவோம் தவிர, இந்த கருத்தை எதற்காக அவர் சொன்னார் என்று சொன்னால், இந்த நான் யார், இந்த கருவிகரணங்கள் யார், இதெல்லாம் ஞானங்கள், நாம் இதுவரைக்கும் கற்ற கல்வி, இந்த பசிஞானம், இதெல்லாம் யார் என்பதை நாம கொஞ்சம் சிந்தனை நமக்கு கூட வரும், நிறைய பேருக்கு வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் இல்லைங்களா? நமக்கு கூட இந்த உடலுக்கு வேறாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனை நம்ம இந்த சைவ சித்தாந்தம் படிக்கிற திருமுறைகள் இந்த மாதிரி திருக்கூட்டங்களுக்கு வரவங்களுக்கு எழுவது இயல்பு. அது வந்து அந்த நான் இந்த உடல் அல்ல அப்படின்னு கழிச்சிடுறோம், நான் இந்த கருவிகரணங்கள் அல்ல அதையும் நாம கழிச்சிடுறோம், தெரியுது நமக்கு. அப்போ இந்த அறிவை தந்த, இது அப்படி ஒரு சிந்தனை நமக்கு வருகிறது என்றால் இந்த அறிவை தந்தது யார்? மணிவாசக பெருமானுக்கு அங்கே குருந்த மரத்தடியில நம்முடைய பெருமான் ஆட்கொண்ட போது அவர் அந்த ஞானத்தை பெற்றார். நானார் என்னுள்ள மாதிரி ஞானங்களார் அப்பதான் கேட்கிறார். இப்போ இந்த அறிவு தந்தது யார்? இப்போ நமக்குள்ள இருக்கின்ற ஒரு வேற ஒரு, நம்ம அதை யோசிச்சிருப்போம், நம்ம அறிவை சுட்டறிவாச்சே, நம்ம அதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய அறிவு நம்ம அதில் இல்லை. இந்த பாச ஞானங்களால் வந்திருக்குமா? இந்த உடல் நானா, கருவிகரணங்கள் நானா? ஒன்றும் இல்லையே. இந்த அறிவை தந்தது யார் என்று நாம யோசித்தா அதுக்கு அவரே பதில் சொல்லிட்டாரு, வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல். இதை கொடுக்கக்கூடிய இந்த அறிவு பேரறிவாகிய பெருமான் தான். நானார் என் உள்ளமார்ந்த கேள்விக்கு விடை யாரும் சொல்ல முடியாது, நம்மளால் நாம சொல்ல முடியாது. கருவிகரணங்கள் சொல்லுமா, உணர்த்துமா? அதெல்லாம் சடப்பொருள் ஆயிற்றே, பாசப்பொருள் உணர்த்தாது. ஆக இந்த இதற்கு விடை சொல்லும் முகத்தான் அவரே சொல்லிட்டார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி இருக்கின்றதான் ஊனார் உடைதலையில் உண்படிதே ரம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் குத்தும்பி. அப்ப இந்த அறிவை தந்தது யாருன்னு நம்ம யோசிச்சோம்னா நமக்கு அறிவுக்கு அறிவாக இருக்கின்ற பேரறிவாக இருக்கின்ற பெருமான் தான் இதை நமக்கு கொடுத்தார், பேரறிவாகும் என்பதை நாம் இதன் மூலம் உணர்ந்து கொள்ளலாம். இன்னொரு எடுத்துக்காட்டையும் நமக்கு சொல்லுகிறார்.